சட்டமன்றம். காரணம் என்ன? உணர்வுள்ள மான தமிழர்கள் ஒருவரும் அதற்குள்ளே செல்லவில்லை என்று பொருள். தமிழனுக்கு மான ரோசம் இல்லாமல் இருக்குடா. திராவிட சாதிக்குள்ள வச்சுட்டான், சாதி மதத்துக்குள்ள வச்சுட்டான். அதில் உள்ள இருக்கிற வேலையை தான் நாம் தமிழர் செய்து கொண்டிருக்கிறது. என் அருமை சகோதரர் வந்திருக்கிறார், கே கே செல்வகுமார். தம்பி கரிகால் பாண்டியன் வந்திருக்கிறான். எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வந்திருக்கிறார். என் தம்பி பேராசிரியர் புரட்சிமணி வந்திருக்கிறார். என் சகோதரன் ஆறுமுக தேவர் வந்திருக்கிறார். எல்லோரும் வந்திருக்கிறோம். நாங்கள் தமிழர்களாக வந்திருக்கிறோம். மான தமிழ் நிலத்தில் பிள்ளைகளாக வந்திருக்கிறோம். எங்கள் பெரும் பாட்டன்களை, அத்தனை பெரும் பாட்டன்களாக இருக்கிற ஒரு தலைமுறை சீமான் உருவாக்கி விட்டான். தத்துவத்தில் பயணிப்போம் நாங்கள். பகத்சிங் எங்கள் வழிகாட்டியா இருக்கலாம், அம்பேத்கர் எங்கள் வழிகாட்டியா இருக்கலாம், சுபாஷ் எங்கள் வழிகாட்டியா இருக்கலாம்.
பெரும்பிடுகு முத்தையர் தாண்டா எனக்கு பாட்டன், இமானுவேல் சேகரன் தாண்டா எனக்கு பாட்டன், காயிதே மில்லத்து தாண்டா எனக்கு பாட்டன் என்று முழங்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டத்தை சீமான் உருவாக்கி விட்டான். திராவிட பன்றிகளுக்கு அச்சம் ஏற்படுத்தி விட்டது. சென்ற கூட்டத்திலே என் தம்பி பேசினான், கரிகால் பாண்டியன் பேசினான். ஒரு கூப்பிட வச்சு திராவிட கூட்டத்தை திருப்பி அனுப்பக்கூடிய நாளை காலத்தை நாம் தமிழர் நிலத்தில் உருவாக்கி இருக்கிறது. அதை செய்து முடிக்காமல் நாங்கள் மரணிக்க மாட்டோம். மான தமிழர்கள் நாங்கள். எத்தனை ஆண்டு காலம் இறையாண்மை மீது, இந்திய இறையாண்மை மீது போர் தொடுக்கிறான் சிங்கள இனவாத பேரரசு. பேரரசுல சிறிய அரசு, அது சிங்கள இனவாத அரசு. இறையாண்மை, சாவரினிட்டி அண்ட் my integrity மேல அடிக்க வேண்டாம். வேடிக்கை பார்க்குது இந்திய பாராளுமன்றம். இந்திய பாராளுமன்றம் வேடிக்கை பார்க்குது. ஏன்? ஒருவனும் அங்க இல்ல, தமிழுக்கான பிரதிநிதிகள் அங்க இல்ல. எங்களை ஒருத்தர் அமைச்சு போடுற 543 பாராளுமன்ற உறுப்பினர் சரி, நாம் தமிழர் கட்சி பிரதிநிதி சரி, இவரோட விட்டு ஆட்டுவோம் நாங்க. எங்களை அமைச்சு பாரு. நான் தஞ்சை பாராளுமன்றத்துக்கு எவனாவது ஒரே ஒரு பிரதிநிதிய மான தமிழர்களை ஒரே ஒரு முறை நீங்கள் பிறந்த இனத்திற்காக வாக்களித்து எங்களை போன்ற இந்த மண்ணை மக்களை நேசிக்கக்கூடிய ஒருவரை உங்கள் உறுப்பினராக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் அது சரியாக இருக்கும். நீங்கள் அனுப்பியவர் எல்லாமே ராட்டி தட்டக்கூடியவன், சாணி தட்டக்கூடியவன், அது திராவிட சாணி தட்டக்கூடியவன். இவன் நீ அனுப்பின விளங்குமா இது உனக்கு? இது விளங்குமா? அந்த நிலை மாறணும். அதுக்கு ஒண்ணுதான் இருக்கு, நாம் தமிழராக இணைந்து தேர்தல் களத்தில் நிக்கணும். அரசியல் மிக வலிமையானது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதை அடைந்தால் அத்தனை நிலையானது. என் செந்தமிழ் சீமான் அந்த ஆட்சி அதிகாரத்தை எம்மை போன்ற பிள்ளைகளுக்கு தந்துவார்கள். நடக்கிறது வேற, நடத்தி காட்டுவோம் நாங்க. சும்மா நெய்தல் படை என்ற ஒரு படையை உருவாக்குறது. ஒரே ஒரு நாள், ஒரு இரவாது, ஒரு பகலாவது சீமானை முதலமைச்சராக வைத்து விட்டு சரியான ஆம்பளை சீமானை தமிழர் தொட சொல்றா, தொட சொல்லு. மானங்கெட்ட ஒன்றிய அரசு. பீட்டர்காரன் போடுவான் மாநாடு, கடல் தாமரை கக்கூஸ் தாமரைன்னு. லூசு போல அதிகாரம் வாங்கிட்டா இருக்கு. குஜராத் மீனவனை பிடித்தால் விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல் படை பாகிஸ்தானை விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல் படை புடிந்து கொண்டிருக்கிறது இந்நிலத்திலே. வங்க கடலே, சேது கிழவன் வங்க கடலே, எனது பாட்டன் வங்க கடலே. இன்னைக்கு என்ன படிக்கிறீங்க? கேட்டா தேசியம். என்ன தேசியம்? என்ன தேசியம்? நான் தமிழ் நேஷனல், ஒரு Telugu national, Marathi national, Gujarati national, Punjab national, Oriya national. We all are living in India. நாங்க முதல்ல தமிழர்கள்டா, அப்புறம் தான் இந்தியா. எங்க அண்ணன் சொல்லுவாரு, முதல்ல உங்க அம்மாவுக்கு உன் ஆத்தாளுக்கு மகனா இரு, அப்புறம் போட அவன் மரும உன் மாமியாருக்கு மருமகனா போ. நான் தமிழன், என் நாடு தமிழ்நாடு, என் மொழி தமிழ் மொழி, என் அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இதுக்கு அப்புறம் தான் எந்த கூந்தலா இருந்தாலும் இதுக்கு அப்புறம் தான் இந்த நிலையை கொண்டு வரணும். காதுல சும்மா சும்மா ஏண்டா சின்ன இதா இருந்தாலும் சீமானை பத்தி அவ்வளவு அண்ணனை போட்டுக்கிட்டே இருந்த. பஞ்ச நிலம் 12 லட்சம் ஏக்கர் நிலம் பறையனுக்கு பறையன்னா பேசுவான் இல்லடா, வந்து விழுந்தான் பாரு திருப்பூர்ல அத்தனை பேரும். நாடாரு, உடையாரு, கவுண்டரு, செட்டியாரு, கோனாரு, முத்தையாரு, முதலியாரு, எல்லா தமிழர்களும் பஞ்ச நிலம் என் ஆதி குடி தமிழ் குடிக்கான நிலம், அதை மீட்டு தர திராவிட பண்டிகை இதே ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்கி போ. நாங்களே சாதித்து காப்போம் ரெண்டு முழங்கினோம். என்ன சிக்கல்னா எல்லாம் சரி, தமிழனுக்கு தேர்தல் நேரத்துல கையை லேசா இழுக்கும், 500 தர்றானா 1000 லேசா இழுக்கும் அவனுக்கு. அந்த நடுக்கிறதுக்கு எல்லாம் மருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் நான். எப்படி இவன் கோர்ட்டுல கோழி பிரியாணி கொடுக்குறான், அப்படியே நடுக்கும், இழுக்கும், பத்தி பத்தி இழுக்கும். அதுல சாதி மதமா கிடையாது, எல்லா பயலுக்கும் எல்லா சாதிக்கும் அந்த கை இழுக்கும். இழுக்கும், நோட்டை வாங்கி உள்ள போட்டு சனியை குத்தி போடுறான் திமுக. முடிஞ்சு. தைரியம், தைரியம். ஒரு விழுக்காடு கூட தமிழ்நாட்டுல கிடையாது. 1974 மரியாதை ஐயா சட்டநாதன் கமிஷன் எடுக்கிறப்ப கருணாநிதி சாதின் பெயர் என்னது? தெலுங்கு சின்ன மேளம். இன்னைக்கு அது என்னது? இசை வேளாளர். என் பாட்டை எங்க அப்பன் ஒரு நாள் இசையில ஏதாவது வேளாண்மை கேட்டிருந்தாலே இன்னைக்கு அவன் ஆண்டு இருக்க முடியாது. என்ன பார்த்து சொல்றான் போயிட்டு ராஸ்கல்ஸ், என்ன பார்த்து சொல்றான்? மைனாரிட்டி சிறுபான்மை செருப்பால் அடிக்கும் 8 கோடி தமிழ் பேசுற பிள்ளை நான். இனிமே சிறுபான்மைனா செருப்பு இருந்தா என்ன சொல்லியிருக்கான்? நீ சிறுபான்மை, உங்க ஒப்பன் சிறுபான்மை, உங்க ஆத்தா சிறுபான்மை, உன் தாத்தா சிறுபான்மை, யாரு சிறுபான்மைங்கிற? இந்த நிலம் என்ன ஆளுநர் உரிமை 8 கோடி தமிழ் தேசியத்தை பிறந்த எவனா இருந்தாலும் எனக்கு தலைவனா இருக்க தகுதி இருக்கா? நீ பறையனா இருந்துக்க, பள்ளனா இருந்துக்க, நாடார, உடையார, கோனார, செட்டியார, முத்தார, யாராக இருந்தாலும் என்னை நான் அவனுக்கு தலைமை தாங்குவதற்கு தலைமை ஏற்பதற்கு தகுதி இருக்குடா.